nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாயா இந்த குழந்தை வேண்டாம், இதை பற்றி நாம் ஜீவா கிட்ட பேசணும் அப்படின்னு ஜீவா கிட்ட சொல்கிறாங்க. நமக்கு இந்த குழந்தை வேண்டாம், இந்த குழந்தைய அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதுமே ஜீவாக்கு பயங்கரமாக கோவம் வருது. இப்போ குழந்தை வேண்டான்னு நீ முடிவெடுக்கிற அளவுக்கு அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு மாயா, ஜீவா நீ கூட அன்னைக்கு சொன்னல நமக்கு முதல்ல கெரியர் தான் முக்கியம், அதுக்கப்புறம் குழந்தைலாம் பார்த்துக்கலான்னு சொன்னல, அதை தான் நானும் சொல்கிறேன். உன்னோட கெரியர் என்னோட கெரியர் எல்லாமே ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் நாம குழந்தை பெற்றுக்கலாம், இப்போ இந்த குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே ஜீவா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாரு. இங்கே பாரு மாயா, குழந்தை வேண்டான்னு தள்ளி போடுறது வேற, உண்டான குழந்தைய கலைக்கிறது வேற, அது தப்பு, பாவம், அதை நாம செய்யக்கூடாது. நீ இந்த குழந்தைய பெத்து எடுக்கணும், எனக்கு இந்த குழந்தை வேணும், இந்த குழந்தைய நீ கலைக்க கூடாது அப்படின்னு சொல்ல மாயா, ஜீவா நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேல நீ எதுவுமே பேசக்கூடாது, எனக்கு இந்த குழந்தை வேணும், இதுக்கு மேல இதை பத்தி நீ பேசுன நான் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசிட்டு ஜீவா அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் மாயாவோட மைண்டை எப்படியோ சரவணன் மாத்தி மாயாவை அபார்ட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கான எல்லா ப்ராசஸையும் பண்ணி மாயாவோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய அபார்ட் பண்றதுக்காக டாக்டர் மாயாவை உள்ள கூட்டிட்டு போறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.